நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கிறோம். இந்த நாளிலே வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கிறார். கொழும்பு கொழும்பில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலே அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு இப்பொழுது பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். நண்பர்களே, இந்த இடத்திலே ஒரு பாரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. நான் நீங்கள் பலரும் அறியாமல் இருக்கலாம். அதிலே செல்லத்துரை கிருஷ்ணகுமார் என்று சொல்லப்படுகின்ற Capital தொலைக்காட்சியாக இருக்க வேண்டும் நினைக்கிறேன். இப்பொழுது கேபிட்டலில் இருக்கிறாரா சுயாதீனமாக பணியாற்றுகிறார் என்று தெரியவில்லை. ஆனால் அவர் அனுப்புகின்ற செய்திகள் கேபிட்டலிலே வெளியாகின்றன. Capital தொலைக்காட்சியிலே கடந்த காலங்களில் யோகேஷ் என்று சொல்லப்படக்கூடியவர், உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருந்தேன், கடந்த காலங்களிலே அர்ச்சுனாவோடு முரண்பட்டிருந்தார். இப்பொழுது செல்லத்துரை கிருஷ்ணகுமார் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளர் அர்ச்சுனாவோடு இப்பொழுது நேரடியாக வம்பிற்கு வந்திருக்கிறார் என்றுதான் தெரிகிறது. நண்பர்களே, இன்றைய நாளிலே பார்க்கின்ற பொழுது நீதிமன்றத்திற்கு முன்னிலைப்படுத்தப்பட்ட அர்ச்சுனா நீதிமன்றத்தால் வெளியால் வந்த பிறகும் அவர் முரண்படுகிறார். அதே போல நீதிமன்றத்திற்கு செல்ல முன்பாக காவல் நிலையத்திற்கு செல்லும் போது முரண்படுகிறார். அந்த நான் தம்ப்நெயிலே போட்டிருக்கக்கூடிய அந்த நபர் தான் செல்லத்துரை கிருஷ்ணகுமார் என்று சொல்லப்படுகிறார். அவர் ஒரு ஊடகவியலாளராக பணியாற்றுகிறார். எது எவ்வாறு இருந்தால் நண்பர்களே, ஊடகவியலாளர்கள் அரசியல்வாதிகளோடு பேசுகின்ற போது அவர் அரசியல்வாதியை பிடிக்காமல் இருக்கலாம், பிடித்திருக்கலாம். ஆனால் ஊடகவியலாளர்கள் எப்பொழுதுமே நடுநிலையாக பயணிக்க வேண்டும். அவர் எங்களுடைய பேசிவிட்டார், திட்டிவிட்டார் என்று சொல்லி அவரோடு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு முரண்படுவது, முறையற்ற விதத்திலே பேசுவது, முறையற்ற விதத்திலே உரையாடுவது என்றெல்லாம் ஒரு ஊடகவியலுக்கு சாலச் சிறந்த விடயம் அல்ல. அதாவது தமிழ் ஊடகவியல் என்பது நீண்ட கால பாரம்பரியத்திலே வந்தது. நாங்கள் கூட நான் கூட பிரபலமான ஊடகங்களிலே பணியாற்றியிருந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, ஒருபோதும் நாங்கள் ஊடகவியலாளர்களாக இருந்து கொண்டு க பழைய பாரம்பரிய புதிய அரசியல்வாதிகளை அதே போல மக்கள் செயற்பாட்டாளர்களை நாங்கள் பகைத்ததில்லை. அவர்களுடைய கருத்துக்கள் பிடிக்காமல் இருக்கலாம், பிடிபடுகிற பிடிபடுகளாக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கான நீதிமான்களாக மக்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் எது எவ்வாறு இருந்த நண்பர்களே, இந்த செல்லத்துரை கிருஷ்ணகுமார் முதலாவதாக காவல் நிலையத்திலே அர்ச்சுனா அவர்கள் சென்ற பொழுது காவல் நிலையத்தில் வைத்து நீங்கள் குற்றம் இழைக்காவிட்டால் ஏன் வருகிறீர்கள் என்று சொல்கிறார். அந்த காணொளி இருக்கிறது. ஏன் வருகிறீர்கள் குற்றம் இழைக்காவிட்டால் என்று சொல்லி அதன் பிறகு அதற்கு பதில் வழங்கிவிட்டு அர்ச்சுனா உள்ளே செல்கிறார். சென்ற பிறகு அவர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு பிறகு அவர் வெளியால வருகின்ற பொழுது எஸ்எல்பிபி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியோடு, பொதுஜன பெரமுன கட்சியின் அங்கத்தவர்களான டி பி ஜானகவோடு அதே போல நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்தார்கள். அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அந்த இடத்திலே டிபி சாணக்கவோடு அவர் வெளிப்படையாகவே காரத் தழுவி இருந்தார். அதனை அவர்கள் Capital செய்தியிலே போட்டிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு ஆரத்தழுவி கொண்ட அர்ச்சுனா என்று சொல்லி போட்டிருக்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, செய்திகளை செய்திகளாக வெளியிடுவது ஒரு புறம், ஆனால் வன்மத்தோடு செய்திகளை வெளியிடுவது என்பது ஒரு பிழையான விடயம். ராமநாதன் அர்ச்சுனா நீண்ட காலமாக அரசியல் பரப்பிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நீண்ட காலமாக மக்களுக்காக பேசி மக்களால் அவர் பார்லிமெண்ட் உறுப்பினராக மாற்றப்பட்டவர். ஒரு எம்எஸ் ஆக இருந்தவர் எம்பியாக இருக்கிறார். ஆனால் அர்ச்சுனாவை பலருக்கும் விஷயம், எங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது என்பது ஒரு புறம் இருக்க, ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்களை பொது வழியிலே பேசும் பொழுது ஒரு கண்ணியத்தோடு பேச வேண்டும். அவர்கள் வெளியிடுகின்ற செய்திகளை கண்ணியத்தோடு நாங்கள் நடுநிலையாக வெளியிட வேண்டும். நாங்கள் இப்படி ஊடகவியலாளர்கள் வந்து வெளிப்படையாகவே முரண்படுகின்ற போது தெளிவாக தெரியும் அந்த ஊடகம் யாருக்கு சார்பாக பயணிக்கிறது என்று சொல்லி. இப்ப செல்லத்துரை கிருஷ்ணகுமார் அவருடைய சமூக வலைத்தளத்திலே அந்த பதிவு செய்யப்பட்ட காணொலிகளை வெளியிட்டிருக்கிறார். அதன் போது தெரியும் அதனை ஏராளமான நபர்கள் பின்தொடர்கின்ற போது செல்லத்துரை கிருஷ்ணகுமார் யாருக்கு சார்பாக இருக்கிறார் என்று சொல்லி. இப்ப அர்ச்சுனாவோடு முரண்பட்ட கருத்துக்களை முன்வைக்கும் போது நீங்கள் பொய்ய பொய் பேசுகிறீர்கள், பொய்யர்கள் என்று சொல்கிறார். அதே நேரம் அர்ச்சுனாவிடம் அவர் நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்த போது தமிழிலே உரையாட வேண்டும், தமிழிலே கருத்துக்களை வெளியிட வேண்டாமா என்று கேட்ட பொழுது அர்ச்சுனா சொல்கிறார், நாங்கள் தமிழில் வெளியிடலை, எங்கள்கிட்ட யூடியூப் இருக்குன்னு சொல்றார். அப்ப இன்னொரு விஷயத்தையும் சொல்றார், Capital ஊடகத்துக்கு நான் கருத்து தெரிவிக்க மாட்டேன் என்று சொல்லி. அப்ப இந்த கருத்துக்களை நண்பர்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் கவனமாக பார்க்க வேண்டும் என்று சொல்ல, இந்த காணொலிகளை பார்க்கின்றவர்கள் மட்டுக்கட்டி விடுவார்கள். இந்த Capital ஊடகம் அர்ச்சுனாவுக்கு நேரடியாகவே எதிராகத்தான் பயணிக்கிறது என்று சொல்வதன் வாயிலாக வெகுசன ஊடகங்களை மக்கள் நம்பும் பாத்திரம் என்பது குறைந்து செல்லும். இன்று பத்திரிகை ஊடக தினத்திலே நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, மிகவும் தெளிவாக சாதாரண மக்களும் மட்டுக்கட்டுவார்கள். இந்த ஊடகங்கள், வெகுசன ஊடகங்கள் யாருக்கோ சார்பாகத்தான் பயணிக்கிறது என்று சொல்லி நாங்கள் கடந்த காலங்களிலே சொல்லியிருந்தோம், ஊடக விஸ்தீரணம் என்று சொல்லி. அதனை மக்கள் இலகுவாக முரண்பட்டுக் கொள்வார்கள், விளங்கிக் கொள்வார்கள். அப்ப வெகுசன ஊடகங்களின் நம்பிக்கை என்பது இல்லாமல் போய்விடும். இப்ப செல்லத்துரை கிருஷ்ணகுமார், யோகேஷ் போன்றவர்கள் நேரடியாகவே செய்திகளின் வாயிலாக செய்திகளை முன்னிலைப்படுத்துவது வேறு விஷயம். ஒவ்வொரு ஊடகங்களும் ஒரு சார்பு தன்மையோடு தான் பயணிக்கின்றன, அது தெரிந்த விடயம், அதனை ஊடக விஸ்தீரணம் என்று சொல்கிறோம். ஆனால் வெளிப்படையாகவே இந்த பார்லிமெண்ட் உறுப்பினரோடு முரண்படுவது, சண்டைகளை வளர்ப்பது என்பது அது சால சிறந்த விடயம் அல்ல. ஊடக பரப்பிற்கும் அது சாத்தியமான விடயம் என்று சொன்னால், இன்றைய நாளிலே பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் Capital ஊடகத்திற்கு கருத்து தெரிவிக்க மாட்டேன் என்று சொல்லி பகிரங்கமாக தெரிவிக்கிறார். பகிரங்கமாக தெரிவிக்கின்ற பொழுது அர்ச்சுனாவை பிடிக்காதவர்கள் Capital ஊடகத்தை அவர்கள் எதிர்க்கக்கூடும். அப்ப Capital ஊடகம் முன்வைக்கின்ற கருத்துக்கள் சாதாரண மக்களும் அதனை ஏற்றுக்கொள்ளாத நிலைமைகள் ஏற்ப ஏற்படக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. ஒவ்வொரு ஊடகமும் யாருக்கும் சார்பாக பயணிக்கலாம் நண்பர்களே. ஆனால் பயணிப்பது பிழையாக இருந்தாலும் ஆனால் சார்பாகத்தான் பயணிக்கின்றன. அதுதான் பட்டவர்த்தனமான உண்மை. ஆனால் ஊடகங்கள் என்பது நடுநிலையோடு பயணிக்க வேண்டும் என்பது முக்கியமானது. ஊடகவியலாளர்கள் என்று சொல்லி பெரிதும் மதிக்கப்படுகிறார்கள். இப்படி வெளிப்படையாகவே ஒரு சாராருக்கு வெள்ளையடிக்கின்ற பயணங்களை ஊடகங்கள் செய்கின்ற பொழுது நண்பர்களே, மக்கள் ஊடகங்களை ஏற்கனவே தூக்கி எறிந்து விட்டார்கள். பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, இப்பொழுது வானொலிகளை கேட்பவர்கள் அரிதாக குறைந்திருக்கிறார்கள், தொலைக்காட்சிகளை பார்ப்பவர்கள் குறைந்திருக்கிறார்கள், பத்திரிகைகளை வாசிப்பவர்கள் மிக குறைவாக மிக அதிகமாக குறைந்திருக்கிறார்கள். இப்பொழுது குறைவான மக்கள் தான் கடந்த காலங்களோடு ஒப்பிடும் பொழுது வெகுசன ஊடகங்களை நம்புகிறார்கள். இப்படியான வேலைகளை செய்கின்ற பொழுது இன்னும் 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 வெகுசன ஊடகங்களை மக்கள் நம்புகின்ற பாங்கு குறைந்து கொண்டு செல்லும் என்பதுதான் வெள்ளிடை மலையானது. எனவே இந்த இடத்திலே Capital ஊடகமும் யோகேஷ் அதே போல செல்லத்துரை கிருஷ்ணகுமார் என்று சொல்லப்படுபவர் கூட கவனமாக இருக்க வேண்டும். தங்களுக்கு பிடிக்காமல் இருந்தால் அந்த செய்திகளை போடாமல் இருக்கலாம், அது ஒரு விஷயம். இந்த அரசியல்வாதியை பிடிக்கலன்னு சொன்னா ஏனைய ஊடகங்கள் செய்வதைப் போல போடாமல் இருக்கலாம். ஆனால் வேண்டுமென்று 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 வன்மத்தை நிறைப்பது, வன்மத்தை வெளியிடுவது பிழையான விடயம். நாங்கள் தமிழகத்திலே பார்க்கின்ற பொழுது அது வெளிப்படையாக பேசப்பட வேண்டிய விடயம். தமிழகத்திலே கரூரிலே ஒரு சம்பவம் இடம்பெற்றது. அதற்கு அரசாங்கம் ஒரு ஆணையகத்தை நிறுவியிருக்கிறது. ஆனால் நியூஸ் ஜே என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊடகமானது, அது எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களிலே விமர்சனத்துக்குள்ளானவர், எடப்புக்கு ஆடுகின்றவர். அதாவது ஜெயலலிதாவின் காலிலே விழுந்து காலிலே சர்வாங் சர்வாங்கமாக விழுந்து அவர் கடந்த காலங்களிலே முதலமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டார் என்பது ஒரு வெள்ளிடை மலையான விமர்சனம். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து கொண்டு வெளிப்படையாக திருநூறு அடித்துக் கொண்டு திரிகிறார், திராவிட இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடு வழங்காமல். அப்ப இப்படியானப்பட்டவர்கள் தமிழகத்திலே கரூரிலே திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்று அந்த வேலையை செய்ததாகலாம் சொல்கிறார்கள். சில விடயங்கள் நண்பர்களே, பொய்களை வேண்டும் என்று பரப்பக்கூடாது, உண்மையை உண்மையாக சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது அர்ச்சுனாக்கு எதிராக Capital ஊடகம் இந்த வலையை வீசி இருப்பது என்பது ஒரு சால சிறந்த விடயம் அல்ல. அர்ச்சுனா அரசியல்வாதிகளோடு பேசுவது உரையாடுவது என்பது சாதாரணமான விடயம். பார்லமெண்டத்திலே எஸ்எல்பிபி எஸ்எல்பிபி எஸ்எல்எஃப்இ ஜேவிபி அதே போல ஐக்கிய தேசிய கட்சி என்று சொல்லி பலரோடும் பல பார்லமெண்ட் உறுப்பினர்களோடும் அவர்கள் உரையாடுவது சால சாதாரணமான விடயம். ஆனால் சில விடயங்களை அவர்கள் செய்திகளாக வெளியிடுவது வேறு விடயம். ஆனால் வேண்டுமென்றே வன்மத்தை இறைப்பது பொது வழிகளிலே ஊட ஊடகவியலாளர்கள், பார்லமெண்ட் உறுப்பினர்கள், அரசியல்வாதிகளோடு முரண்பட்டு அதனை காணொலிகளாக தங்களுடைய சமூக வலைத்தளங்களை பதிவிடுவது என்பது சாலச்சிறந்த விடயம் அல்ல. செய்தி அறிக்கைகளிலும் ஒரு பக்கச்சார்பான அறிக்கையிடல்களை முன்வைப்பது என்பதும் நல்ல விடயம் அல்ல. அது எதிர்காலங்களிலே வெகுசன ஊடகங்களின் இருப்பை இன்னும் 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 இல்லாமலாக்கும் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம். கடந்த காலங்களிலே வெகுசன ஊடகங்களிலே முக்கியமான பதவிகளில் நாங்கள் வகித்தவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது வெகுசன ஊடகத்தை நாங்கள் பெரிதாக நம்புபவர்கள். அந்த இருந்தாலும் இப்படியாப்பட்ட சில்லறைத்தனமான சில ஊடகவியலாளர்களோடு வேலைகள் சால சிறந்த விடயம் அல்ல. அரசியல்வாதிகளை பிடிக்காவிட்டால் அவருடைய உண்மைகளை உண்மைகளாக வெளிப்படுத்துங்கள். பிடிக்காவிட்டால் அவருடைய செய்திகளை போடாமல் இருப்பது பிழை. இருந்தாலும் ஏனைய ஊடகங்கள் செய்வதைப் போல போடாமல் இருக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே சேரடிப்பது என்பது பிழையான விடயம். அது பார்லமெண்ட் உறுப்பினருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பொருத்தமற்ற விடயம். அதே போல இந்த ஊடகவியலாளருக்கும் பொருத்தமற்ற விடயம். அது இருசாராருக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் முக்கியமானது. இந்த இடத்திலே யோகேஷ், செல்லத்துரை கிருஷ்ணகுமார் போன்றவர்கள் தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ராமநாதன் அர்ச்சுனா பிழை இருந்தால் அவரும் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய நாளில் பா பார்க்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா எந்த இடத்திலும் அவர் வேண்டுமென்று சேரடிப்பதை காண கிடைக்கவில்லை. இவர் அடித்ததற்கு பதிலாக ஒரு சே ஒரு விடயத்தை பதில் சொல்கிறாரே ஒழிய, ஏனென்று சொன்னால் ஆரம்பத்திலே அர்ச்சுனா வரும்பொழுதே கேட்கிறார் அவரிடம், தொலைபேசி பறிச்சுட்டாங்க போல என்று சொல்லி கேட்கிறார். கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், ப நாங்கள் பறிக்க இல்லை என்று சொல்லி இவர் பதில் சொல்றார். ஆனால் அந்த முரண்பாட்டை செல்லத்துரை கிருஷ்ணகுமார் நினைத்திருந்தால் ஆரம்பத்தில் உடைத்திருக்க முடியும். அவர் அதுக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் அர்ச்சுனா அர்ச்சுனா தான் குழப்பக்காரனாக மாறியிருப்பார். ஆனால் அர்ச்சுனாட கருத்துக்கு பொது வழியில காணொலிகளை பதிவு செய்து செல்லத்துரை கிருஷ்ணகுமார் பதில் சொல்ல போய் தான் அந்த இடத்துல இன்னும் அந்த முரண்பாடு என்பது முற்றி இருக்கும் நிலைப்பாடு வெளிப்படையாகிறது. ஆனால் இந்த முரண்பாட்டை எப்படி அவர்கள் தொடர்வது என்பது சாலச் சிறந்த விடயம் அல்ல. எனவே இருசாராரும் இதிலே தெரிந்து கொள்ள வேண்டும். பார்லமெண்ட் உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் பலதையும் பேசுவார்கள். ஆனால் ஊடகவியலாளர்கள் கண்ணியத்தோடு அவருடைய அடையாளத்தையும் மதிப்பையும் அவர்கள் பேணிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் ஊடகவியலாளர்கள் ஊடக நிறுவனங்கள் மீது சேரடித்தவர்கள் மண்ணோடு மண்ணோட போனார்கள் தான் தெரிந்த விடயம். சக்தி சிரச ஊடகம் மீது சேரடித்த அரசியல்வாதிகள் இன்று அவர்கள் மக்கள் மீது அபிமானம் இல்லாமல் எவ்வாறு அமெரிக்காவுக்கும் நாடு இலங்கையில கூட இருக்க இயலாமல் ஓடி திரிவதுதான் காணக்கூடியதாக இருக்குது. கடந்த காலம் மைந்த குடும்பம் பகிரங்கமாகவே சக்தி சிரச குடும்பம் மீது கை வைத்தது ஊடகம் மீது. ஆனால் இன்று அவர்களுக்கு ஆட்சியும் இல்லை ஒன்றுமில்லாமல் ஓடித்திருக்கிறார்கள். அதே போல அரசியல்வாதிகள் பிழைவிட்டால் காலமும் இயற்கையும் வழிப்படுத்தும். ஆனால் ஊடகவியலாளர்கள் முரண்படுவது என்பது சாலச்சிறந்த விடயமல்ல. இதிலே Capital ஊடகமும் நான் சொன்னதை போல ஊடகவியலாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களிடமிருந்து மாற்றம் வரும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன். இன்னொரு காணொலியிலே சந்திப்போம்.